Hi guys, good morning செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ரீல்ஸ், வீடியோஸ், லைவ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணுவாங்க யூடியூப். இப்போ தான் கைஸ் நான் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிவிட்டேன். அப்பா காலையில் தூங்கி எழுந்திருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நைட் லைவ் வேறு முடிச்சுட்டு ரொம்ப லேட் டைமாக தூங்குறோமா, காலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி எனக்கு நேற்று நைட்டு வந்து இருமல் சிரப்பு சாப்பிட்டேன். அது அவ்வளோ தூக்கத்தை எனக்கு எப்போ எழுந்திரிச்சிருவேன், டக்குன்னு எழுப்பினா எழுந்திரிச்சிருவேன். ஆனால் நான் இன்றைக்கி ரொம்பவே கஷ்டப்பட்டேங்க. ஓகே கைஸ், நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தயிர் சாதம் பண்ணி வாழைக்காய் வறுவல் பண்ணி குழந்தைங்களுக்கு அனுப்பிட்டேன். மதியத்துக்கு எங்களுக்கு அது கிடையாது. உங்களுக்கே தெரியும் நேற்று நான் மீன் குழம்பு வச்சேன்னு. அதுதான் இன்றைக்கும். நான் எப்போ மீன் குழம்பு வச்சாலுமே வந்து 2 நாளைக்கு வச்சிருவேன். ஏன்னா மீன் குழம்பு மட்டும் நல்லா சுண்ட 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 செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டில் வாழைக்காய் பொரியல் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். ரவுண்ட் ரவுண்டாக வட்ட வட்டமாக கட் பண்ணி காரத்தூளும் மஞ்சத்தூள், உப்பு இது மூணுத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுப்போம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சில பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், வாழைக்காயை வந்து பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு, ஏன்னா இது வந்து கேஸ் ப்ராப்ளம் அப்படின்றதுக்காக அப்படி சமைப்பாங்க. ஆனால் நான் அப்படி சமைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. நான் நெடி ஏறுது அப்பா. என்னன்னா நான் எல்லா இடத்தையுமே வந்து இப்போ சாத்தி வச்சுட்டேன். அதனால வந்து நெடி நல்லா ஏறுது. செல்லக்குட்டி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை ஒர்க்குக்கு கிளம்பி போயாச்சா? இந்த காஸ்டியூம்ல நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன்னா? எப்படியும் நீங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவீங்க. பிடிக்காதவங்க மட்டும் தான் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க நல்லா இல்லைன்னு சொன்னாலும் என் காதுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் விழும். காலையில என்ன டிஃபன் பண்ணீங்க? இன்னும் எங்க வீட்டில் வந்து டிஃபன் ரெடி ஆகல. ஆனா வடை வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு தெரியும் நான் டெய்லியுமே வடை சாப்பிடுவோன்ட்டு. இப்போ வந்து நைட்டு சுட்டு சப்பாத்தி இருக்கு. சப்பாத்தி கூட ஒரு 2 தான் இருக்கு. வேணா தோசை ஊற்றிக்கிட்டு மீன் குழம்பு இருக்கு, தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேலைக்கு எல்லாரும் கிளம்பிட்டீங்க? ஒரே நிமிஷம், வீடியோ ரெக்கார்ட் ஆகுதுன்னு கொஞ்சம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி டீ போட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ண ஞாபகம் இருக்கா? அதில் அப்படிதான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் மட்டும் ரெக்கார்ட் பண்ணாமலேயே நான் பாதி வரைக்கும் பேசிட்டேன். சரி டக்குன்னு லைட் வந்து ஆஃப் ஆகும்ல, ஏன் ஆஃப் ஆகுது? ரெக்கார்ட்னா லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். வந்து பார்க்குறேன் நான் வீடியோவே ஆன் பண்ணலைங்க. நான் அப்படியே எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண தெரியுமா? ஐயோ, சில சில டைம் அப்படிதாங்க.
செல்லக்குட்டிங்களா, இப்போ தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து வீடியோ ரீல்ஸ் லைவ் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏன் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதுன்னா, நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் லேட்டாக வரும். சில டைம் வந்து லைவ் ஆன் பண்ணி ஏன் மேம் எங்களுக்கு வரல, பெல் ஐக்கான் பண்ணி கூட எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்னா அது யூடியூபுடைய இஷ்யூஸ் ஏதாவது இருக்கும். நீங்கள் நார்மலாகவே நான் இந்த டைமுக்கு லைவ் வருவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, 10:30 11 o'clock போல் எப்படியா இருந்தாலும் அந்த லைவ் வந்துடுவேன். நீங்கள் கொஞ்சம் ஆன் பண்ணி பாருங்கள், லைவ் ஓடுதா இல்லை இன்னும் வரலையா அப்படி பார்த்து கூட கொஞ்சம் உள்ளே வந்துடுங்க. ஓகே, காலையில் ஸ்கூலுக்கு தயிர் சாதம் கொடுக்க போக மீதி கொஞ்சம் கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இது யாருக்கு தெரியுமா? எனக்கு தான். இப்போ இந்த வாழைக்காய் கூட எனக்காக தான் வறுக்கிறேன். ஏன்னா எனக்கு தயிர் சாதத்தை பார்த்துட்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்னன்னா, இன்னும் இந்த தயிர் சாதத்தில் வந்து கேரட் வந்து பொடிசாக நறுக்கி, இஞ்சி பொடிசாக நறுக்கி போட்டு தாளித்து தயிர் சாதம் சாப்பிட்டு பாருங்களேன், எப்பா வேறு லெவலாக இருக்கும். இது ஏன் இப்போ தயிர் சாதம் இப்படி இருக்குது அப்படின்னா, ட்ரையாக இருக்குன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் மீன் குழம்புக்கு தகுந்த மாதிரி ஆக்கியாச்சு. கொஞ்சம் கொலையா தயிர் சாதத்துக்குன்னு தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் கொலையா ஆக்கியிருக்கலாம். சரி, என்ன பண்ணுறது, பரவாயில்ல, எனக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். இன்னும் நாலே நாள் தான் இருக்குது. கையோட இதையும் வறுத்து எடுத்துடலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு டெய்லி இதே மாதிரி ஏதோ ஒன்று சமையல் வீடியோ இந்த மாதிரி எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, உனக்கு இந்த தலைமுடி அடங்கவே அடங்காதா, தலைமுடி அடங்கலைனாக்கா நம்ம சொல் பேச்சே கேட்க மாட்டாங்களாம். நான் என்ன சொல் பேச்சை கேட்காம இருக்கேன், உங்களுக்கு தெரியாதா என்னை பற்றி? நீங்கள் சொல்கிறதே நான் அவ்வளோ கேட்குறேன், அப்போ வீட்டில் சொல்கிறத நான் எப்படி கேட்பேன்? ஓகே ஓகே டியர், முடிஞ்சிச்சு. வாழைக்காய் வறுவல் முடிஞ்சு விட்டது.
இன்னைக்கு வாழைக்காய் வறுத்தவுடன் ஒரு முக்கியமான ஒர்க் இருக்கு. என்ன ஒர்க்குன்னு தானே நினைக்கிறீங்க? சாப்பிட்ற ஒர்க்கு. வடை வாங்கிட்டு வந்து சூடாக வச்சிருக்கு. வடை வேற ஆறிக்கிட்டு இருக்கு. ஹஸ் வேறு எனக்காக வெயிட்டிங்கு. சீக்கிரம் வாடி சாப்பிட்லாம், சீக்கிரம் வாடி சாப்பிட்லான்னு கூப்பிட்டாங்க. சரி வாழைக்காய் தோ வரேங்க தோ வரேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் கிச்சன் வரைக்கும் வந்துட்டேன். இப்போ என்னோட வேலை வாழைக்காய் வறுத்து வச்சோடனே போய் சாப்பிட்ற வேலை. ஓகே ஓகே செல்லம், முடிச்சுக்கலாம். மீண்டும் நைட்டு லைவில் சந்திப்போம். என்ன அப்பப்போ பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் டவுட் பண்ணலாம். என்ன காரணம்னா ஜன்னல் திறந்துருக்கு. சாத்தி இருந்தால் நான் திரும்பி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஓகே செல்லம், மீண்டும் நைட்டு லைவில் சந்திப்போம். இல்லை புதிய வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். sirrpii92Greenways நம்ம யூடியூப் சேனல் யூடியூப்.